தக் லைஃப் பிரச்சனை இப்போ போயிட்டு இருந்தது, படம் ரிலீஸ் ஆயிருச்சு. வியனரசு அவர்கள் ஒரு காணொலியில் என்ன சொல்லியிருக்காரு ரீசெண்டாக, சீமான் வந்து கமலுக்கு எப்படி ஆதரவு கொடுக்கலாம், அவர் ஒரு கன்னடர், த இங்கிலீஷில் டைட்டில் வச்சிருக்காரு, அதை தமிழில் மாற்ற சொல்லி நீங்கள் போராடலாம், நீங்கள் போய் அவருக்கு ஆதரவு கொடுக்கறது இது எப்படி தமிழ் தேசியமாகும்னு கேள்வி கேட்டிருக்காரு.
இல்லை, ஐயாவை நான் மதிக்கிறேன், ஐயாவுடைய க கருத்துக்களை நான் மதிக்கிறேன். அதில் ஆனால் அவர் ஒன்றை புரிந்துக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, யார் பேசினாலும் சரி, அது நாங்கள் வந்து அவர் கன்னடங்கிறக்கா அவரை நாங்கள் எதிர் மனப்பான்மையில் இருந்தோ அந்த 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 கோணத்தில் இருந்தோ நாங்கள் பார்க்கல. அவர் பேசிய கருத்துக்கள் தான் அது. அந்த இடத்துல நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த இடத்துல கமல் அவர்கள் இல்லை, அந்த இடத்துல யார் பேசியிருந்தாலும் அவர் தமிழ் மொழி பற்றி பேசியிருக்கார். தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்ததுன்னு ஒருத்தர் பேசும்போது அது உண்மை வரலாற்றை ஒட்டி அவர் பேசியிருக்கும் போது அதற்கு ஆதரவாக தான் அந்த நிற்கிறதை தவிர பேசியவர் யார், இதே இதே சிவராஜ்குமார் பேசியிருந்தாலும் சரி, இல்லை புனித் ராஜ்குமார் மறைந்த அவர் பேசியிருந்தாலும் சரி, யார் பேசியிருந்தாலும் உண்மை அவங்களுக்கா ஆதரவாக நிற்கும் போது என்ன தவறு இருக்குது?